தேர்தல் ஆணையம் ஒரு புள்ளி விவரம் கொடுக்குது, தொண்ணூத்தெட்டு சதவீதம் பணி படிவங்கள் விநியோகப்பட்டு விநியோகம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. பதினாலாம் தேதி சாயந்தரம் அஞ்சரை மணி வரைக்கும் கொடுத்த விவரங்களும் எலெக்ஷன் கமிஷன் ஒரு சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரி ஒன்று கொடுத்துருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சரினுடைய தொகுதியான கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலேயே ஐம்பது சதவீதமான படிவங்கள் தான் பதினாலாம் தேதி வரை விநியோகம் செய்யப்பட்டிருக்கு. திருவிக்கா நகர் சட்டமன்ற தொகுதியில ஐம்பத்தி நாலு சதவீதம் செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னா இது வந்து மீதி காலங்கள்ல எப்படி அது கொடுக்க முடியும், எப்படி பதிவு பண்ண முடியும்? எனவே இது ஒரு கடுமையான பிரச்சனையை என்பது உருவாக்க போகுது. தேர்தல் ஆணையம் எதை வச்சு சொல்லுதுன்னா, இவங்க நெருக்கடி கொடுக்குறாங்க, பிஎல்ஓ நெருக்கடி கொடுக்குறாங்க, நீ படிவத்தை கொடுத்துட்டியா போயிட்டியா எவ்வளவு பண்ணிட்ட அப்படின்னு நெருக்கடி கொடுக்குறாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா எல்லாத்தையும் படிவத்தையும் எடுத்து ஸ்கேன் பண்ணிடுறாங்க. வாக்காளர்கிட்ட கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்படின்னா நாங்க இவ்வளவு படிவத்தை கொடுத்துட்டோம்னு ஆட்டோமேட்டிக்கா அங்க கணக்கு போயிடுது. அதை வச்சுதான் தேர்தல் ஆணையம் நாங்க இவ்வளவு கொடுத்துட்டோம் அவ்வளவு கொடுத்துட்டோம்னு. அது வரக்கூடிய பிஎல்ஓக்கள் எல்லாம் ரொம்ப கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி வீட்டுக்கு போக முடியல, வேலையும் செய்ய வேண்டியிருக்கு, அதுக்கு மேலே செய்ய வேண்டியிருக்கு, பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் போக வேண்டியிருக்கு என்று அவங்க இத்தனைக்கும் பெண் பெண்கள்லாம் வர்றாங்க. அவங்க கிட்ட டூ வீலர் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு பாகம்னா அது பாட்டு எவ்வளவோ தூரம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வாக்காளர்கள் இருப்பாங்க. அப்பார்ட்மெண்ட்ஸ்னா அதுல வீடு வீடா போனா மேலே ஏறி இறங்கணும். இப்படிப்பட்ட ஒரு கடுமையான குழப்பங்களும் மற்றும் இருக்க பின்னணியில இது எந்த அளவுக்கு எல்லா வாக்காளர்களையும் இப்போது இருக்கிற வாக்காளர்களை விடுபடாமல் இதை வந்து செய்ய போறாங்கன்றது தான் பெரிய கவலையா இருக்கு. எனக்கு என்ன அச்சம் இருக்குன்னா, அவங்க இந்த தேர்தல் நடைமுறையில ஜனநாயகத்தை கட்டைல் பண்ணுவதற்கான, ஜனநாயக உரிமையை மறுப்பதற்கான, எவ்வளவு பேர் வாக்காளராக சேர்றாங்களோ அவங்கள வச்சு வாக்கு என்கின்ற ஒரு நடைமுறையை கொண்டு வர்றாங்களா, அல்லது இந்த நாடாளுமன்ற ஜனநாயக முறையே குழி தோண்டி புதைத்து ஒரு சர்வாதிகார நிலைக்கு இந்த நாட்டை அழைத்து செல்ல போறாங்களா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இப்போது இருக்கிற இந்த நடைமுறையிலேயே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.